பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மகனுடைய சர்ச்சை கிழிந்த திமுக முகத்திரை. இது நம்பிக்கை துரோகங்க. ஆணித்தரமாக நம்புகின்ற மக்களுக்கு இவங்க எப்பேற்பட்ட துரோகத்தை செஞ்சிருக்கிறாங்க அப்படின்றதையும், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவருடைய மகனுடைய சர்ச்சை என்ன என்பதையும், அதன் மூலமாக திமுகவுடைய முகத்திரை எப்படி கிழிந்தது என்பதை பற்றியும் இந்த வீடியோ நம்ம விரிவாக பார்க்க போகிறோங்க. நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கூடவே இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க அரசியல் கச்சேரியை ஆரம்பிக்கலாம். முதல்ல அன்பில் மகேஷ் பொய்யாமொழியுடைய மகன் என்ன சர்ச்சையில் சிக்கினாரு அப்படின்றத இந்த ஒரு நிமிட வீடியோவை பார்த்துட்டு வாங்க. அதற்கு பிறகு இது எந்த அளவுக்கு துரோகம் என்பதை பற்றி நான் உங்களுக்கு விரிவாக சொல்கிறேன்.
தான் தன் பள்ளியில் மொழி பாடமாக பிரெஞ்சை தேர்வு செய்திருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்.
IGCSE syllabus easiest math, கஷ்டமான லாங்குவேஜ்.
மேக்ஸ் உங்களுக்கு ஈஸி, நல்லா வருமா?
ஆமாம், எனக்கு மேக்ஸ் ஈஸி.
லாங்குவேஜ்னா எதில் இது கஷ்டம்? எந்த லாங்குவேஜ் கஷ்டம்?
ஃப்ரெஞ்ச்.
ஃப்ரெஞ்சு தான் உங்கள் லாங்குவேஜா?
ஆமாம், அதான் நான் எடுத்திருக்கேன்.
தமிழ் கிடையாது, எடுக்கலை.
நான் தமிழ் எடுக்கல,
ஓ, ஃப்ரெஞ்சு அவ்வளோ கஷ்டமாக இருக்கா?
கொஞ்சம் கஷ்டமாக இருக்கா.
Okay okay.
சமூக வலைத்தளத்தை போய் திறந்தே பார்க்க முடியல. அந்த அளவுக்கு இந்த வீடியோ மிகப்பெரிய வைரலாகவும் ஆகியிருக்கிறது, சர்ச்சையாகவும் மாறி இருக்கிறது. வீடியோவை பார்த்த பிறகு இதில் துரோகம் என்ன என்பது கண்டுபிடிப்பதற்கு கொஞ்சம் சிக்கலாகத்தான் இருக்கும். அரசியல் தலைவர்கள் நடத்துகின்ற பள்ளிகளில் தான் தமிழ் கிடையாது. அவங்க இந்தியும் பிரான்சு, ஜெர்மன், ஆங்கிலம் அப்படின்னு போயிட்டாங்கன்னு பார்த்தா அரசியல்வாதிகளுடைய குடும்பத்திலேயே தமிழ் இல்லாதது எவ்வளோ பெரிய துரோகம் பாருங்க. அது மட்டும் இல்லை, அரசியல் தலைவர்களுடைய குடும்பத்தினர் வந்து அரசு பள்ளியில் தன்னுடைய பிள்ளைகளை படிக்க வச்சாங்கன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக அரசு பள்ளியும் அரசு கல்லூரியும் வந்து சீர்படும், மேம்படும். அதனால் அரசியல் தலைவர்கள் தங்களுடைய பிள்ளைகளை அரசு பள்ளியில் சேர்க்கணும் அப்படின்னு கோரிக்கை இருக்கின்ற இந்த தருணத்தில் இன்னைக்கு பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மகனுக்கு மொழி பாடமாக தமிழ் கூட இல்லை என்பது எவ்வளோ பெரிய துரோகம். ஆடா, ஏழையை பற்றி பேசுகிறவன் ஏழையாக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை இல்லையா? அதே மாதிரி தமிழை பற்றி பேசுகிறவன், தமிழை வளர்க்குறவன் அவன் தமிழனாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை இல்லையா அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் தமிழை வளர்க்குறவன் தமிழனாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் தமிழை வளர்க்குறவன்னு சொல்கிறான் பாருங்க, அவன் முதல்ல தமிழை படிச்சிருக்கணும். எங்களையெல்லாம் தமிழ் படிங்க, தமிழ் படித்தால் வாழ்வாதாரம், தமிழ் படித்தால் வேலை கிடைக்கும், கண்டிப்பாக தமிழ்தான் பயிற்று மொழியாக இருக்க வேண்டும், தமிழ்தான் மொழி பாடமாக இருக்க வேண்டும் அப்படின்னு அறிவுறுத்துகின்ற பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவருடைய மகனே மொழி பாடமாக தமிழ் எடுக்கலைன்னா தமிழக மக்களை எந்த அளவுக்கு ஏமாற்றிருக்காங்க, எந்த அளவுக்கு துரோகம் செஞ்சுருக்காங்க பாருங்க. யோ, அவரை ஏன் ஏன் வசைப்பாடுற? அதான் திமுக தெளிவாக சொல்லிவிட்டது. பாஜகவை எதிர்ப்பதா இருந்தா கூட நாங்கள் கொள்கை ரீதியாக நேரடியாக எதிர்ப்போம். அதே மாதிரி கூட்டணி வைப்பதாக இருந்தால் கூட கொள்கை ரீதியாக நாங்கள் கூட்டணி வைப்போம், மறைமுகமாக கூட்டணி வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிவிட்டு அரசியல் செய்வதற்காக கொள்கையை நாங்கள் சமரசம் செய்து கொள்ள மாட்டோம். நம்ம துணை முதலமைச்சர் கூட சொல்லியிருக்கிறார் ஐயா, நாங்கள் எந்த மொழிக்கும் எதிரி கிடையாது, படிக்க விரும்புகிறவங்க எதை வேண்டுமானாலும் படிச்சுக்கலாம். குறிப்பாக நாங்கள் இந்தி மொழிக்கு எதிரானவர்கள் கிடையாது, இந்தி திணிப்புக்கு தான் நாங்கள் எதிரி. அதனால் எங்கள் கொள்கை இருமொழி கொள்கை, கொள்கையிலிருந்து நாங்கள் விலக மாட்டோம் ஐயா. எங்களுக்கு கொள்கை தான் உயிர். பதவி என்பது துண்டு மாதிரி, அது எப்போது வேண்டுமானாலும் தூக்கி எறிந்து விட்டு நாங்கள் நடந்துட்டு போவோம். ஆனால் கொள்கை என்பது வேட்டி மாதிரி, அதை கழட்டி எறிஞ்சிட்டு போக முடியாது. கொள்கை தான் முக்கியம். அதனால் நாங்கள் இந்தியை எதிர்க்கலை, இந்தி திணிப்பை தான் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது தமிழகத்தில் இந்தி படிப்பதற்கோ பிரெஞ்சு படிப்பதற்கோ இல்லை ஜெர்மன் படிப்பதற்கோ ஏதாவது தடையாக இருக்குதா? நீ விருப்பப்பட்டா போய் படி அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம திமுகவிலிருந்து பல பேரும் பேசியிருப்பதை நீங்கள் பார்த்துருக்கலாமே. அப்படி இருக்கும்போது அவங்கள போய் குறை சொல்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு என்ன கேட்பீங்க. திமுக கொள்கையில் சமரசம் செய்து கொண்டதே கிடையாதா? கொள்கை குன்றாகவே இருந்திருக்கிறாங்களா? வாக்கு வேண்டுமென்றால் எதை வேண்டுமானாலும் மாற்றிக்கொள்கிறவங்களாகத்தான் திமுக காரங்க இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது என்னவோ கொள்கையில் உறுதியாக இருக்கிற மாதிரியும் அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் எந்தவித கொள்கை மாற்றமும் இல்லாத மாதிரியும் அப்படியே பேசிட்டு இருந்தா அதெல்லாம் நியாயமாக இருக்குமா? தேவைக்கு ஏற்ற மாதிரி கொள்கையை புதுப்பித்து கொள்வதும் மாற்றி அமைத்து கொள்வதும் தான் ஒரு கட்சி சர்வே பண்ண முடியும். திக திமுக அண்ணா வந்ததும் ஒரு கொள்கையில் அதிரடியாக மாற்றத்தை ஏற்படுத்தினார் திமுகவுக்கு. என்ன தெரியுமா? ஒன்றே குலம் ஒருவனே தேவன். அது வரைக்கும் நம்ம அண்ணாவுடைய கொள்கையாக இருக்கலாம், இல்லை திமுகவுடைய கொள்கையாக இருக்கலாம், கடவுள் மறுப்பு. ஆனால் அந்த தருணத்தில் கடவுள் மறுப்பு பேசணும்னு வச்சுங்களேன், ஒத்த பையன் ஓட்டு போட மாட்டான். அதனால் திடீர்னு கொள்கையில் சமரசம் செஞ்சுக்கிட்டு தன்னுடைய கொள்கையே விட்டு போட்டாங்கப்பா. ஒன்றே குலம் ஒருவனே தேவன், நாங்கள் கடவுள் மறுப்பாளர் கிடையாது, ஒரு கடவுள் இருப்பதாக நம்புகின்றோம். அந்த கடவுள் வந்து அல்லாவா இருக்கலாம், இயேசுவா இருக்கலாம், கிருஷ்ணரா இருக்கலாம். ஆனால் ஒன்றே குலம் ஒருவனே தேவன். அந்த கடவுளை எங்கடா பார்க்கலான்னு கேட்டிங்கன்னா ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம். அதனால் ஒரு கடவுள் இருப்பதை நாங்கள் உணர்கின்றோம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஆண்டாண்டு காலமாக கடவுள் மறுப்பை பேசிட்டு வந்தவங்க வாக்கு விழாது அப்படின்னு தெரிஞ்ச உடனே தன்னுடைய கொள்கையை தூக்கி பரணில வச்சுக்கிட்டாங்க, கொள்கையை மாற்றிக்கிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து இருமொழி கொள்கை தான், இருமொழி கொள்கை தான் அப்படின்னு பேசிக்கிட்டே வர்றாங்களே தொடர்ச்சியாக. ஏன் அந்த இருமொழி கொள்கையை மாற்றிக்கொள்ளக்கூடாதா?
திமுக பொறுத்த வரைக்கும் தான் பாதிப்பு அடைவோம் என்றால் அந்த கொள்கையை தலைகீழாக மாற்றிக்குவாங்க. இந்த மொழி பிரச்சனையில் பாதிப்படைவது யாரோ ஒருத்தன், யாரோ ஒரு புள்ள. அந்த புள்ள வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே சுற்றி வரணும், பிற மாநிலத்துக்கு போகக்கூடாது. அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்புகளை தமிழ்நாட்டு பிள்ளைகள் பெறக்கூடாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உலகத்துக்கு ஓடணும், பிற மாநிலத்துக்கு ஓடணும், அவனுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகளை தேடணும். அதற்காக பல்வேறுபட்ட மொழிகளையும் பல்வேறுபட்ட கல்விகளையும் கற்க வேண்டும். அப்போ தான் போட்டி மிகுந்த இந்த உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவனால் சர்வே பண்ண முடியும், வாழ முடியும், அவனுடைய வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்த முடியும். அதனால் நாங்கள் அரசாங்க பள்ளியில் மும்மொழி கொள்கையை கொண்டு வருவோம். அந்த மும்மொழி கொள்கை எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அரசு பள்ளியில் மும்மொழி இருக்கும், விருப்பப்பட்டவங்க படிக்கலாம், விருப்பப்படாதவங்க இருமொழியே படிக்கலாம் அப்படின்னு மும்மொழியை கொண்டு வந்துட்டு அரசு பள்ளியில் அங்கே வந்து ஆப்ஷனை வச்சாங்கன்னு வச்சுங்களேன், விருப்பப்பட்டால் படிங்க, இல்லைன்னா விட்டுருங்கப்பா அப்படின்னு வச்சாங்கன்னா பரவாயில்ல. தமிழ்நாட்டு பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா காஷ்மீர் வரைக்கும் போய் கூட தன்னுடைய வாய்ப்பையும் வேலை வாய்ப்பையும் உறுதிப்படுத்தலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் தனியார் பள்ளிகளிலும் சரி, அவங்க பிள்ளைகளும் சரி, எந்த மொழி வேணாலும் படிக்கலாம், அதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தந்திருக்கிறாங்க. இங்கே பாதிப்படைவது இன்னொருத்தராக இருப்பதனால தான் கொள்கையில் உறுதியாக இருக்கிறாங்க. ஒருவேளை அவங்க பாதிப்படைஞ்சாங்கன்னு வச்சுங்களேன், கொள்கையை தலைகீழ மாற்றிக்குவாங்க. இன்னொருத்தருடைய நம்பிக்கையை நம்ம பாழ்படுத்தக்கூடாது என்பதற்காக கடவுள் மறுப்பிலிருந்து வெளியே வந்திருக்கிறாங்க. அது பிற நலம் இல்லையா? எங்கேயாவது திமுக தன் நலத்துக்காக கொள்கையை சமரசம் செஞ்சுட்டு இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அண்ணா திமுகவை தொடங்குகின்ற பொழுது ஒரு வார்த்தையை அழுத்தம் திருத்தமாக சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா? அடைந்தால் திராவிட நாடு, இல்லையேல் சுடுகாடுன்னாரு. ஆனால் இந்திரா காந்தி என்ன சட்டம் கொண்டு வந்தாங்க? பிரிவினை எவன் பேசினாலும் சரி அந்த கட்சி முடக்கப்படும், அங்கீகாரம் ரத்து செய்யப்படும், பிரிவினை பேசுகிறவங்க கைது செய்யப்படுவார்கள் அப்படின்னு ஒரு வார்த்தை தான் விட்டாங்க. திமுக அந்த பல்ட்டி அப்படியே அடிச்சது. நாங்கள் தனிநாடு கேட்கின்ற, திராவிட நாடு கேட்கின்ற கோரிக்கையை கைவிடுகின்றோம். ஆனால் தனிநாடு கேட்பதற்கான காரணங்கள் அப்படியே இருக்குது. தனிநாடு ஏன் கேட்டோம் என்ற காரணங்களை கண்டறிந்து அந்த காரணங்களை நிவர்த்தி செய்கின்ற பொழுது தமிழ்நாடு வளமாக இருக்கும். நாங்கள் தனிநாடு கோரிக்கையை விட்டுடுறோம், ஆனால் அதுக்கு பதிலாக மாநில சுயாட்சியாவது கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கட்சிக்கு பாதிப்பு வரும், தனக்கு பாதிப்பு வரும் என்று தெரிந்த உடனே திமுக காரங்க தான் கொண்ட உறுதியான கொள்கையிலிருந்து கைவிட்டுட்டு எங்கேயோ பயணப்பட்டு விட்டார்கள். அதிலும் என்ன பேசினாங்க பாருங்க, அடைந்தால் திராவிட நாடு, இல்லையேல் சுடுகாடுன்னாங்க. ஆனால் சுடுகாட்டு வரைக்கும் போகிறது கூட நாங்கள் தயாராகிறோம், ஆனால் தனிநாடு மட்டும் கேட்கறத விட மாட்டேன்னாங்க. ஆனால் ஒரே ஒரு அறிவிப்பு தான், டக்குன்னு தலைகீழாக மாறி போச்சு. அதனால் தனக்குன்னு வருகின்ற பொழுது கொள்கையாவது கோட்பாடாவது எல்லாவற்றையும் தூக்கி எறிஞ்சிட்டு போவாங்க. அது மட்டும் கிடையாது, ஜெயலலிதா அவர்கள் பிஜேபியுடன் கூட்டணி வைக்கின்ற பொழுது எங்கள் கட்சி கொள்கை என்பது மதசார்பற்றது, அதனால் பண்டாரங்களாக இருக்கக்கூடியவர்கள்கிட்ட போயிட்டு நாங்கள் கூட்டணி வைக்கவே மாட்டோம்.
அதனால் பிஜேபி எந்த வடிவில் வந்தாலும் சரி, நாங்கள் ஒருபோதும் சரி பிஜேபியுடன் கூட்டணி கிடையாது. எங்களுடைய பிரதான கொள்கையை பிஜேபியை இந்த மண்ணிலிருந்து அகற்றுவது தான் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஜெயலலிதா அவர்கள் பிஜேபியுடன் கூட்டணி வச்சு அந்த ஆட்சியை கவிழ்க்கின்ற நிலை போகின்ற போது டகால்னு பிஜேபி ஆட்சியும் பிஜேபியும் தூக்கி நிறுத்தினது இந்த திமுக தான். அதனால் தனக்கு லாபம் வரும் என்றால் போதும், இல்லை தன் கட்சிக்கு நஷ்டம் வரும் என்றால் போதும், கொள்கையாவது கோட்பாடாவது. ஏன்னா கடந்த காலங்களில் என்னெல்லாம் பேசியிருக்கிறோம், இன்னைக்கு போயிட்டு இன்னொரு கட்சியுடன் கூட்டணி வைக்கிறோமே, பண்டாரம் என்று பரதேசிகள் என்று அவர்களை விமர்சித்தோமே, இன்னைக்கு அவங்களே போயிட்டு தூக்கி பிடிக்கிறோமே. அதுலேயும் பாஜக மதவாத கட்சி என்று சொல்லிட்டு இருந்தார் கலைஞர். ஆனால் அவரே முரசொலியில் ஆர்எஸ்எஸும் பாஜகவும் சமூக இயக்கங்கள். எப்படி திராவிட இயக்கமானது மக்களுடைய சமூக நீதிக்கும் சமநீதிக்கும் வழிவகுக்கிறதோ போராடுகிறதோ, அதே மாதிரி ஒட்டுமொத்த இந்திய மக்களுடைய உரிமைக்காக போராடுகின்ற சமூக இயக்கம் தான் ஆர்எஸ்எஸ். அதனால் திமுக காரங்க ஆர்எஸ்எஸ்ஐ மக்களிடையே கொண்டு போய் அது ஒரு சமூக இயக்கம், மத சார்ந்த இயக்கம் கிடையாது, அது நாட்டை காக்க போரிட்டு இருக்கிறது. சைனாக்காரன் நம்மளை பிடிக்க வருகின்ற போது ஆர்எஸ்எஸ் ஆனது தன்னலம் கருதாம அரசாங்கத்தில் சம்பளம் வாங்காம போய் நாட்டுக்காக எல்லையில் போராடி இருக்கிறது. இப்படி நாட்டுக்காகவும் சமூக ஒற்றுமைக்காகவும் போராடுவது சமூக இயக்கமாக இருக்கின்ற ஆர்எஸ்எஸ் தான். அதனால் இந்த ஆர்எஸ்எஸ்ஸை திராவிட கழகம் மாதிரி, திராவிட முன்னேற்ற கழகம் மாதிரி மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு வந்து அந்தர்பல்ட்டி அடித்தவர் தான் நம்ம கலைஞர். அதனால் திமுக காரங்க ஆண்டுதோறும் தன்னலம் என்று வருகின்ற போது தன்னுடைய கொள்கையை அவங்க சமரசம் செய்து கொண்டு தான் இருக்கின்றார்கள், கொள்கையை விட்டு கொடுத்து தான் இருக்கின்றார்கள். அதனால் மாறி வருகின்ற சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி இங்கே அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களும் வந்து பல்மொழி கற்க வேண்டும், பல அறிவியல் நுட்பங்களை கற்றுக்கொள்ள வேண்டும், அதோட சர்வதேச அளவில் மாணவர்களுடன் போட்டி போட வேண்டும், இந்திய மாணவர்களிடம் போட்டி போட வேண்டும், அதற்காக தயார் செய்ய வேண்டும். ஆனால் அதெல்லாம் விட்டுவிட்டு நான் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராகவே இருப்பேன், ஆனாலும் என் வீட்டில் என்னுடைய பிள்ளைகள் தமிழ் கூட மொழி பாடமாக எடுத்து படிக்க மாட்டாங்க. நாங்கள் நடத்துகின்ற பள்ளிகளில் கூட தமிழ் இருக்காது. ஆனால் ஊருக்கு உபதேசம் பண்ணுவோம், ஆனால் எங்கள் வீட்டுக்கு மட்டும் கொண்டு வர மாட்டோம் அப்படின்னு பேசுனா அது நம்பிக்கை துரோகம் இல்லையா? தமிழக மக்கள் என்ன நினச்சிருப்பாங்க? பா தமிழ் தமிழ்னு பேசுகிறாங்கப்பா, குறைந்தபட்சம் அவங்க பிள்ளைகளுக்காவது தமிழை சொல்லி கொடுத்துருப்பாங்கப்பா அப்படின்னு தானே நினச்சிருப்பாங்க. இப்போ தாய்மொழி தமிழ், அந்த தாய்மொழி தமிழில் நம்ம பள்ளி கல்வித்துறை அமைச்சருடைய மகனால் எழுத கூட தெரியாது, அம்மா அப்பான்னு எழுத கூட தெரியாது. ஸோ எழுத படிக்க தெரியாத அளவுக்கு தான் தமிழை பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வீட்டில் தமிழை வச்சுருக்காங்க. தமிழக அரசியல்வாதிகள் அவங்க வீட்டில் தமிழை வச்சுருக்காங்க. ஆனால் நம்மளை மட்டும் தமிழ் படிங்கய்யா, தமிழ் தான்யா நம்முடைய மரபு, மொழி அழிந்தது என்றால் இனம் அழிந்ததியா அப்படின்னு சொல்கிறவங்க அவங்க வீட்டிலேருந்து தொடங்கியிருக்கணும். அப்போ தொடங்காதது இத்தனை கோடி தமிழர்களை ஏமாத்தினதாகத்தானே அர்த்தம், இத்தனை கோடி தமிழர்களுக்கு துரோகம் செஞ்ச மாதிரி தானே அர்த்தம்.
நல்ல புள்ளப்பா, ஒன்றும் தெரியாத பச்சை மண்ணுப்பா. அந்த மண் இடத்துல போயிட்டு மைக்கை நீட்டின உடனே அது டப்புன்னு போட்டு உடச்சிடுச்சு. என்னன்னு உடச்சிடுச்சு. மொழி பாடம் என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது நான் ஃப்ரெஞ்சு படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பிடிச்சிப்பா. எனக்கு மேக்ஸ் ஈஸியாக இருக்கும், ஆனால் மொழி பாடம் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது எந்த மொழி பாடம் எடுத்திருக்கீங்கன்னு கேட்கும்போது நீங்கள் ஆரம்பத்திலே கேட்டிருப்பீங்க, நான் தமிழ் அப்படின்னு சொல்லாமல் ஃப்ரெஞ்சுன்னு சொல்லிடுச்சு. ஆனால் கொஞ்சம் வளர்ந்த பிள்ளையாகவோ இல்லை தமிழக அரசியல் எதை நோக்கி போகுது அப்படின்னு கொஞ்சம் தெரிஞ்ச பிள்ளையாவோ இருந்ததுன்னு வச்சுங்களேன், ஏன்னா தமிழ் மொழியும் எடுத்து படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சமாளிச்சிருக்கும். ஆனால் சின்ன குழந்தையா இருப்பதனால உண்மையை போட்டு உடைச்சிடுச்சு. இப்போது தன் மகன் உண்மையை சொன்னதுக்காக அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து மகிழ்ச்சி அடைவதா, இல்லை என்னென்னவோ பிம்பத்தை கட்டி அமைத்து வைத்திருந்தோம், கடைசியில் மொத்த கோட்டையும் தூள் தூளாகிட்டானே நம்ம மகன் அப்படின்னு சொல்லிட்டு சிலாகிப்பதா என்னன்னு நமக்கு தெரியலைங்க. ஆனால் தன் மகன் பல்துறை பல்லறிவு பெற்றவனாக வளர்கின்றான் என்று மகிழ்ச்சி அடையக்கூடிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தாய்மொழியில் எழுதவும் தெரியாது படிக்கவும் தெரியாத நிலைக்கு அவனை கொண்டு போய் நிறுத்திருக்குமே என்று வெக்கப்பட்டிருக்க வேண்டும். இதுதான் சமூக வலைத்தளத்தில் நிறைய கேள்விகளாக சர்ச்சைகளாக வடித்திருந்தது. அதை தான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்தேன். இல்லை, ஒரு தந்தையாக தன் மகனுக்கு எதிர்காலத்தில் என்ன நல்லா இருக்கும், அவனுடைய எதிர்காலம் எப்படி அமையணும் அப்படின்னு சொல்லிவிட்டு தமிழ் வேண்டாம் என்று புறக்கணித்திருப்பது சரியா? ஒரு தந்தையாக இருந்து அவர் சிந்தித்தது மாதிரி ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கின்ற பிள்ளைகளுக்கும் பள்ளி கல்வித்துறை ஒரு தந்தையாக இருந்து சிறப்பாக செயல்பட்டு பல மொழியும் கற்பதற்கான வாய்ப்பு அரசு பள்ளியில் கொண்டு வருவாரா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.